பெற்றோர்களை அதிரச் செய்த அறிக்கை. அப்பா தலையில் விழுந்த பேரிடி, அரசுக்கு எதிராக திரும்பிய பெண்கள். தமிழ்நாட்டில் பெண் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் கடந்த ஆண்டில் ஐம்பத்தி இரண்டு சதவீதம் அதிகரித்துள்ளது. பெண் குழந்தைகள் வாழ தகுதியற்ற நாடாக தமிழ்நாட்டை மாற்றிவிடக்கூடாது என குரல்கள் எழுந்திருக்கிறது. தமிழகத்தில் தினம்தோறும் பாலியல் குற்றங்கள் அதிகரித்து வருவதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். இந்த நிலையில் பெற்றோர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தும் வகையில் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார் ராமதாஸ். இதுகுறித்து அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், தமிழ்நாட்டில் போக்சோ எனப்படும் பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாப்பதற்கான சட்டத்தின்படி இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் பதிவு செய்யப்பட்ட வழக்குகளின் எண்ணிக்கை ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாக அதிகரித்திருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு இதே சட்டத்தின் கீழ் பதிவான நான்காயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஓரு வழக்குகளுடன் ஒப்பிடும்போது இது இரண்டாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று நான்கு, அதாவது ஐம்பத்தி இரண்டு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் சதவீதம் அதிகமாகும். தமிழ்நாட்டில் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் இந்த அளவு அதிகரித்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இத்தகைய குற்றங்களை தடுக்க அரசும் காவல்துறையும் தவறியது கண்டிக்கத்தக்கது. போக்சோ சட்டம் குறித்து மக்களிடம் அதிக விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனால்தான் இந்த அளவுக்கு வழக்குகள் பதிவாகி இருக்கின்றன என்று கூறி இந்த வேதனையையும் தங்களின் சாதனையாக மாற்றிக்கொள்ள அரசும் காவல்துறையும் முயலக்கூடாது. அண்மை காலமாகவே பெண் குழந்தைகள் பாலியல் வன்கொடுமைகளால் பாதிக்கப்படும் செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. பள்ளிக்கூடங்கள் கூட குழந்தைகளுக்கு பாதுகாப்பு அற்றவையாக மாறிவிட்டது வேதனையளிக்கிறது. குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்பது போன்ற ஏதேனும் ஒரு சாக்கு போக்கு கூறி இந்த மோசமான சூழலை தமிழக அரசு கடந்து சென்றுவிடக்கூடாது. பாலியல் குற்றங்களை தடுப்பதற்கான சட்டங்கள் போதுமான அளவில் உள்ளன. ஆனால் அவற்றை முறையாக செயல்படுத்தாததுதான் பாலியல் குற்றங்கள் பெருகுவதற்கு முக்கிய காரணம் என்று உச்சநீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கூறியிருந்ததை இங்கு கருத்தில் கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் பெண்கள் மற்றும் குழந்தைகளை பாதுகாப்பதற்கான சட்டங்கள் முறையாக பயன்படுத்தப்படவில்லை என்று பாட்டாளி மக்கள் கட்சி பல ஆண்டுகளாக கூறி வருகிறது. அது உண்மை என்பதைத்தான் போக்சோ சட்டத்தின் கீழ் பதிவான வழக்குகளின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பது காட்டுகிறது. பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களில் ஈடுபடுபவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுப்பது மட்டுமே போதுமானது அல்ல. பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களே நடக்காமல் தடுப்பதுதான் சாதனையாகும். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான செயல்களில் ஈடுபடுபவர்கள் மீதான வழக்குகளை திறம்பட நடத்தி அவர்களுக்கு கடுமையான தண்டனையை பெற்றுத் தருவதன் மூலம் இத்தகைய குற்றங்களை செய்தால் தண்டிக்கப்படுவது உறுதி என்ற நிலையை ஏற்படுத்த வேண்டும். ஆனால் அவ்வாறு செய்ய தமிழக அரசு தவறிவிட்டது என்பதுதான் இத்தகைய குற்றங்கள் பெருகுவதற்கு காரணமாகும். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் பெருகி வருவதன் மூலம் tamilnadu பெண்களும் குழந்தைகளும் வாழ தகுதியற்ற நாடு என்ற நிலை ஏற்பட்டுவிடக்கூடாது. பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு கடுமையான தண்டனையை விரைவாக பெற்றுத் தருவதன் மூலமாகவும் குற்றங்களை தடுப்பதன் மூலமாகவும் தமிழ்நாட்டில் பெண்களும் குழந்தைகளும் அச்சமின்றி நடமாடும் சூழலை தமிழக அரசு ஏற்படுத்த வேண்டும் என தெரிவித்திருக்கிறார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.